வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. டெல்லியில் பரபரப்பு, சென்னையிலும் பரபரப்பு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக வட்டாரத்தை தாண்டி எல்லா இடத்துலையும் பரபரப்பு. ஏன்னா நாளைக்கு செந்தில் பாலாஜியோட ஜாமீன் வழக்கு. ஜாமீன் வழக்கு கடந்த காலத்தை விட ஏன் இப்போ முக்கியத்துவம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மணிஷ் சிசோடியாவுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, பெயில் கொடுத்துட்டாங்க. அவருக்கு என்ன அம்சங்கள்? செந்தில் பாலாஜியும் இதே மாதிரி ஒன்றரை வருஷம், அவருக்கு என்ன பிரச்சனை? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி senthilbalaji ஆயிரம் பேரை குறுக்கு விசாரணை பண்ணணும்னு சொல்லி அவர் சொன்னது, இவ்வளோ நாள் ஆகியும் அவர் மேலே இன்னும் சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்கிறது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் வந்து அவர் மேலே இருக்க குற்றச்சாட்டு பதியப்படுது. ஏன் இந்த டிலே? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டையே பரபரப்பாக்கின சாத்தான்குளம் வழக்கு, அதுக்கே இன்னும் சார்ஜ் ஷீட் போடாமல் இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த உள்ளே இருக்கக்கூடியவர்கள் குற்றவாளிகளா இல்லையா அப்படின்னு கூட இது வரைக்கும் தெரியாத நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டெல்லியில் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் senthilbalaji உறவினர்கள் திடீர்னு kabilsibal ஒரு கருத்தை சொல்கிறாரு. அந்த கருத்து கொஞ்சம் வேல்யூபிளான பாயிண்ட் மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். இன்னும் குறிப்பாக முகுல் ரோஹித்தும் கபில் சிபலும் senthilbalaji மனைவிக்காகவும் செந்தில் பாலாஜிக்காகவும் வாதாடினதை வச்சு நாளை என்ன நடக்கும், இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்னு அவங்க சொல்கிறத பார்த்தா நாளை ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. senthilbalaji தரப்புக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய செய்தி. அதையும் தாண்டி ஆளுநர் ரவி அவர்கள் இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஆளுநர் ரவி அவர்கள் அப்படி பண்ணால் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாரா மினிஸ்டரா மறுபடியும்? இப்படி பலவிதமான விஷயங்கள் senthilbalaji தரப்பு ரொம்ப உற்சாகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சட்டம் என்ன சொல்லுது, இது ஈடிக்கு எப்படி ஒரு பின்னடைவு ஏற்படும்? ஈடினா பிஜேபி தானே, அதை தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து தொடர்ந்து நீட்டிப்பு நீட்டிப்பு அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் எப்பயும் நீட்டிப்பு தான்பா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாமீனே கிடைக்காது அப்படிங்கும்போது முதல் முதலாக சஞ்சய் சிங்க்கு ஜாமீன் கொடுக்கும்போது ஒரு நம்பிக்கை பிறந்தது. அதற்கு பிறகு கெஜ்ரிவாலுக்கு. அப்போ கெஜ்ரிவாலுக்கு அவர்கள் சொன்னது என்னென்னா, ஏங்க ஒரு தேர்தல் முடிஞ்சோன்னா பண்ணியிருக்கலாமே, ஏன் அவசர அவசரமாக தாக்கல் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அவருக்கு இதே மாதிரி தான் பண்ணாங்க. மணிஷ் சிசோடியாவுக்கும் இதுவரை வந்து ஒன்றும் பண்ண முடியல. அதில் நானூற்றி நாற்பது பேர் வந்து விசாரிக்கணும். நானூற்றி நாற்பது பேர் விசாரிக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா வழக்கே இன்னும் இறுதி கட்டத்தை எடுக்கல, வரல. அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை விசாரிக்க வேண்டிய senthilbalaji வழக்கு எப்போ வரும்? ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் முடிஞ்சிருங்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறவங்க. நாற்பது வருஷத்தில் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு செந்தில் பாலாஜியை எவ்வளோ நாள் நீங்கள் உள்ளே வைப்பீங்க அப்படிங்கிற கேள்வி அவங்க ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றமே கேட்டுருச்சு. உச்சநீதிமன்றம் மணிஷ் சிசோடியாக்கு என்ன கேட்டுச்சு? என்னப்பா சார்ஜ் ஷீட்டே போடாமல் எவ்வளோ நாள் இப்போ அவர் உள்ள வச்சுருக்கீங்க? நீங்கள் சொன்னது எல்லாத்துக்கும் நாங்கள் ஆமான்னு சொன்னோம். நாங்கள் பிரிவா பதினாறை பயன்படுத்தி நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஏற்கனவே நிறையா பிரிவு பதினாறு ஏ என்ன சொல்லுது, இப்படி பல கேள்விகள் கேட்டாங்க. ஆனாலும் ஈடி திணறுது, அப்படி இப்படி எப்படியோ மேக்கப் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாங்க. சரி, நாளை நடக்க போகுது என்ன? வெளியான புதிய தகவல் என்ன? kabilsibal என்ன சொல்கிறாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஒருவரை ரொம்ப நாள் நீங்கள் சிறையிலே வச்சிருக்க முடியாது. உச்சநீதிமன்றம் மேற்கோள் காட்டி அடித்து மணிஷ் சிசோடியா வழக்கில் ஒன்று.
ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், இதில் பல சாட்சிகள் பிறல் சாட்சிகளாக இருக்காங்க. இப்போ ஏற்கனவே இவ்வளோ பேரை விசாரித்து நீங்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி உங்களால் சார்ஜ் ஷீட் போட முடியல. சார்ஜ் ஷீட்டே போட முடியாத போது எப்படி நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் பெயிலே வச்சுருக்க முடியும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒருத்தரை சிறையில் வைக்கிறீங்கன்னா ஒரு குற்றவாளியின் சிறையில் அடைக்கணும், இல்லைன்னா பெயில் கொடுக்கணும் இவ்வளோ நாள், அதுதான் ப்ரொசீஜர். இது இடியோடைய அதிகாரம், பிஎம்எல்ஏ ஆக்டுங்கிறதுனால இவ்வளோ நாள் உள்ளே இருக்காங்க. இப்போ நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தில் நாளைக்கும் இடி வந்து இந்த விஷயத்துக்கு என்ன பதில் சொல்ல போகுது? senthilbalaji வைக்கக்கூடிய கீழமை கோர்ட், எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அதுதான் kabilsibal விளக்குறார். பதினாலாம் தேதி புதன்கிழமை இன்னொரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்குறேன். அது என்ன வழக்குன்னா, senthilbalaji இந்த வழக்குலேருந்து என்னை விடுவீங்க அப்படிங்கிற வழக்கு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ வந்து விடுவீங்கன்னுலாம் சொல்ல, இது பெயில். அப்போ இதை காரணம் காட்டி அதை நிறுத்தணும் அப்படின்னு இடி அதிகாரிகள்லாம் சொன்னது எடுபடாது அப்படிங்கிறார். இந்த வாதமே சொத்தையான வாதம் அப்படிங்கிறார். ரொம்ப லீகலாக அப்போ பார்த்தோம்னா நீங்களே பாருங்களேன், ஒரு லீகலாக பார்த்தோம்னா ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு இது வரைக்கும் ஈடி பண்ணல, கிட்டத்தட்ட நம்ம ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ஏன் பதிவு பண்ணல? அவங்க தம்பியை பிடிக்க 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 வேண்டியது யார் கடமை? ஈடியோட கடமையா, செந்தில் பாலாஜியுடைய கடமையா? ரெண்டு. மூணாவது, இடி வச்ச முக்கியமான கோரிக்கை, அவர் அமைச்சராக இருக்கார், சாட்சியை கலைச்சிருவார், அமைச்சராகவும் இல்லை, வேற எந்த முகாந்திரத்தை வச்சு பண்ணுவீங்க? ஒன்று. இன்னொன்று, இதில் இடி இதங்கே தான் மாட்டுது. எப்படின்னா, ஏற்கனவே நிறைய பேரை குறுக்கு விசாரணை பண்ணி நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அந்த அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டீங்க. யார்? இடி. ஆனால் என்னென்னா இதில் காமெடி என்னென்னா, பல பேர் அவங்க வந்து இதே பண்ணல, இது அவங்களுடைய இதே பதிவு பண்ணல. அந்த கண்டக்டர் டிரைவர் பண்ணாங்கல்ல, அதில் பல பேர் இவங்களுக்கு சாதகமாக சொல்லவே இல்லை. சொல்லாத போது நீங்கள் எப்படி இவர் மேலே பதிய முடியும்? இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்த குரலில் நீங்கள் வந்து இவர் தாங்க வாங்கி ஏமாற்றிட்டாருன்னு சொன்னால் அது மா பிரச்சனை. இதில் எங்கே எங்கே சிக்கல் வருது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது திமுக கவர்மெண்ட் வந்த உடனே அந்த senthilbalajiட்ட பணம் கொடுத்தவங்களா சொல்லப்பட்டாங்களா, அவங்களும் senthilbalaji வாங்கலை, இன்னொருத்தர் வாங்குறாரு. senthilbalajiக்காக வாங்கி கொடுத்ததா சொல்லப்படுகிற கார்த்திக், அவருக்கும் அவங்களுக்கும் ஒரு சமரசம் உண்டாகி கோர்ட்டில் போய் ஐயா நாங்கள் சமரசமாக போயிடுறோம்னு சொல்லி முடிஞ்சுது. முடிஞ்ச கேஸை எப்படி விசாரிப்பீங்க? முடிஞ்ச அதான் ரெண்டு பேரும் சமரசமாக போயிட்டாங்களே அப்படிங்கிறது senthilbalaji தரப்பு வாதம். ஆனால் இடி என்ன சொல்லுது, எப்படி பண்ணாலும் குற்றம் குற்றம் தானே அப்படிங்கிறது ஈடியோட வாதம். இந்த நேரத்தில் என்ன பண்ணணும், நம்ம டான்சி நிலத்துக்கு போகணும். டான்சி நிலம்னா ஜெயலலிதாமா வாங்கின நிலம் தமிழ்நாட்டில். அரசாங்க நிலத்தை ஜெயலலிதாமா சசிகலா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினாங்க. அது கோர்ட்டுக்கு பெரிய பிரச்சனையாகி கடைசியாக கோர்ட் என்ன சொன்னுது, அரசாங்க நிலத்தை வாங்கியது தவறு, அதை திருப்பி கொடுத்துருங்க. திருப்பி கொடுத்தா that's all your honour சொன்னிச்சாங்களா இல்லையா? திருப்பி கொடுத்துட்டா அது பிரச்சனை இல்லை சொன்னாங்களா இல்லையா? அப்போ அவர்களுக்கு மட்டும் ஒரு நியதி, senthilbalajiக்கு ஒரு நியதியா அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இது வந்து பெரிய, அதாவது என்னென்னா, செந் kabilsibal அவர்கள் சொல்கிற பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சட்டத்திலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், சட்டத்தில் நிறைய ஓட்டைகள் அங்கங்கங்கங்க ஏதாவது ஒன்று தேடி பாருங்க. நமக்கு தெரிஞ்ச தேவிலால், அதுக்கப்புறம் பார்த்தா லாலு பிரசாத் யாதவ், இவர்களை தவிர மதுகோடா, இவர்களை தவிர வேற யாராவது ஒருத்தர் இன்னைக்கு ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர்கள் இருக்காங்களா சொல்லுங்கள்? சிறையிலேயே ஊழலுக்காக. நீங்கள் சிதம்பரம் அவர்கள் மேலே கேஸ் போட்டீங்க, ரொம்ப நாள் ஜெயிலில் இருந்தார். கனிமொழி அவர்கள், ராஜா அவர்கள் போச்சுங்க, டூ ஜியில் மாட்டிட்டாங்க, பக்காவாக ஆதாரம் இருக்குன்னீங்க. என்னாச்சு? இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்க சொல்கிற கேஸ் என்னென்னா, சில பேர் பணம் வந்து செந்தில் பாலாஜிட்ட கொடுத்து வேலை வாங்கி தரணும் அப்படின்னு காசு கொடுத்ததா சொல்கிறாங்க. அதில் எழக்கூடிய சந்தேகம், ஏற்கனவே senthilbalaji தம்பி வாங்கினாரு, அசோக் வாங்கினார் அப்படின்னா senthilbalaji தம்பிக்கு தான் பிரச்சனை ஒழிய எப்படி செந்தில் பாலாஜிக்கு நேரடியாக நீங்கள் குற்றம் சாட்ட முடியும்? ஏதாவது அக்கௌ அக்கௌண்ட்டில் வந்ததே எனக்கு காட்டலையே. இப்போ senthilbalaji என்ன சொல்லுது, ஏங்க அறுபத்தி ஏழு லட்ச ரூபா வந்ததுங்கிறாங்க, அறுபத்தி ஏழு லட்ச ரூபா என் அக்கௌண்ட்லேயே வரலைங்க, மொத்தமே இருப்பே அவ்வளோ இல்லைங்க என் அக்கௌண்ட்டில் அப்படின்னா என்ன பதில்? இல்லை இல்லை, அவங்க மனைவி பேர்லையும் வாங்கியிருக்காங்க, மேகலா பேரில் வாங்கியிருக்காங்க. சரி, யார் வாங்கினது? அப்போ இருந்த மேலாண்மை இயக்குனராக இருக்க ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு, அவரையும் நாங்கள் விசாரிச்சிட்டோம், அவரும் பிறல் சாட்சி ஆயிட்டார். இது என்னென்னா என்னென்னா ஒரு ஒரு ஒன்று ரெண்டுனா பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஆயிரம் பேரை என்னைக்கு விசாரித்து அவங்க வாய்தா வாய்தா வாங்கி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பது வருஷம் ஆயிரும். அது வரைக்கும் அவர் உள்ளே வைக்க முடியுமா? உச்சநீதிமன்றம் எவ்வளோ நாள் தான் நீங்கள் வந்து நீட்டிப்பு நீட்டிப்பு நீட்டிப்புன்னு சொல்கிறத உச்சநீதிமன்றம் கேட்கும். எல்லாத்தையும் தாண்டி உச்சநீதிமன்றம் ஒரு இன்னொன்று முகாந்திரம் இருக்குது. இப்போ senthilbalaji தரப்பு இன்றைக்கி டெல்லி போகிறது இவ்வளோ நாள் இல்லாமல் டெல்லி போகும்போது ஏதோ சில விஷயம் நடக்காமல் இவங்க பண்ண மாட்டாங்க. அதில் வந்து நிறைய சொல்கிறாங்க. என்னென்னா, பிஜேபியோட ஒரு சமரசத்துக்கு முயற்சி பண்ணாங்க, பிஜேபி ஒத்துக்கல, பிஜேபி ஒரு முடிவில் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை எப்படியோ வெளியில் வந்துடக்கூடாது. அண்ணாமலை இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, senthilbalaji வந்தால் கொங்கு நம்ம கையில் இல்லைங்க, இவரை வந்து வெளியே விட்டுறவே கூடாது, இவரை வெளியில் விடாமல் இருங்க, கொங்குல பாருங்கன்னு அடித்து காட்டுறேன்னு சொன்னார். அப்போ இருந்த எடப்பாடி பழனிசாமி அதை ஆமோதித்தார். நல்லா ஞாபகம் இருக்கும், senthilbalaji அரெஸ்ட் ஆகிலாம் உள்ளே இருக்கும்போது நம்ம அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாகி சம்ம சமரசம் பண்ண போனால் அங்கே அண்ணாமலை உட்காந்துருக்காரு, நம்ம எடப்பாடி உட்காந்து ரெண்டு பேரும் வெளியில் வந்து எங்களுக்குள்ளே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் என்னை கேவலமாக திட்டுவார், நாங்கள் அவங்க குடும்பத்தை கேவலமாக திட்டுவோம், ஆனாலும் நாங்கள் நண்பர்கள்னு படத்தில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டார் ரெண்டு பேருமே, இந்த மாதிரி அவரை விடாதீங்கன்னு. அதனால் டைட் பண்ணி டைட் பண்ணி பிஜேபி ஆச்சா மெஜாரிட்டி தான் டைட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. ஆனால் இவங்க என்ன கணக்கு போட்டாங்க, அடுத்து நம்பாச்சு தான் ஐயா மோடி மெஜாரிட்டியாக வந்துடுவார், வந்த உடனே கட்டம் கட்டி உள்ளேயே வச்சுருவோம். கொஞ்சம் யோசனை பாருங்கள், இப்போ மட்டும் பிஜேபி மெஜாரிட்டியாக இருந்தால் இன்றைக்கி ஏதாவது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதனால தான் எடப்பாடியே பயப்பட மாட்டார் மோடியை பார்த்து. மெஜாரிட்டி இல்லை. இப்போ திமுக ஏன் இவ்வளோ அக அக்ரஸிவாக இன்னும் கொஞ்சம் கோவம் அக்ரஸிவாக வராங்கன்னா அவங்களுக்கும் தெரியும், இருக்கிறது இருபத்தி ரெண்டு எம்பி, பிஜேபி தொங்கிட்டு இருக்குது, நம்ம இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பிஜேபி என்ன நினைக்கும், இதுக்கு மேலே ரொம்ப நம்ம பண்ணோம்னா வேலையை காட்டோம்னா பிரச்சனை ஆயிரும்பா, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஆனால் என்னென்னா இடி அதிகாரிகள் ஏற்கனவே போட்ட எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அந்த நாங்கள் பென் டிரைவ்லேருந்து எல்லாமே அவுட்.
அப்போ kabilsibal சொல்கிற வாதம், ரொம்ப நாள் நீங்கள் வச்சுருக்கீங்க, குற்றச்சாட்டு பதிவு பண்ணல, இவர் மேலே இன்னும் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் மேலே இவர் வந்து கிராஸ் ரூட் விசாரிக்க சொல்கிறாரு, இது முடிகிற வரைக்கும் நீங்கள் இவருக்கு பெயில் கொடுங்க அப்படின்னா நீதியரசர் என்ன பண்ணுவார்? ஆமாங்க, பத்து வருஷம் பா இது எப்போ முடியுதோ தெரியலையே, பத்து வருஷம் ஆகும் போல இருக்குது, சரிப்பா நீங்கள் பெயிலில் இருங்க, கண்டிஷன் போடுங்க. எப்பயுமே இவருக்கு சொன்னார்ல, யாருக்கு, நம்ம கெஜ்ரிவாலுக்கு சொன்ன அதே கண்டிஷன் தான். முதல்வராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து முதல்வராக இருக்கிறது தார்மீக அடிப்படையில் நீங்கள் யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கம்பாங்க. அவங்க வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னா, குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க, குற்றவாளி நிரூபிக்கப்படுற வரைக்கும் அவர் எம்எல்ஏ பதவிக்கோ அமைச்சர் பதவிக்கோ ஒரு தடையும் இல்லை. ஏற்கனவே பொன்முடி கேஸு, கெஜ்ரிவால் கேஸ் பார்த்துட்டோம். அப்போ மறுபடியும் senthilbalaji வந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் மட்டும் மாற்று கருத்து இல்லை. அவர் என்னைக்கு ரிலீஸ் ஆகிறாரோ அடுத்த நாள் அவர் மினிஸ்டர், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்க ஏற்கனவே ஓரளவுக்கு பேசி முடிச்சிட்டாங்க. அதே இதோட நுழையணும் வந்து அவருடைய பிளானு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ ஆளுநர் ஆளுநர் மாளிகை பதவி பிரமாணம் பண்ண வைக்குமா? எப்படி வந்து ராம்மோகன் ராவ் வந்து சசிகலா வந்து முதலமைச்சராக போகிறாங்கன்னு சொன்ன உடனே கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து அப்படியே ஊட்டி போயிட்டார், வரவே இல்லையேங்க பத்து நாளாக. அப்படி ஒருவேளை ஏற்கனவே பொன்முடிக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணுறதுல காலதாமதம் செய்தாரோ அதே போல் ஆளுநரை வைத்து பிஜேபி ஏதாவது ஆட்டம் காமிக்குமா? அந்த ரேஞ்சில் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியுது, பன்னெண்டாம் தேதி இல்லைன்னா பதினெட்டாம் தேதி இருபதாம் தேதி ஏதோ ஒன்று, இதுக்கு மேலே ரொம்ப நாள்லாம் அவங்கள உள்ளே வைக்க முடியாது, அதிகபட்சம் ஒரு மாதம், அதுக்கு மேலே உள்ளே வைக்க முடியாதுன்னு senthilbalaji தரப்பு தெரியுது. மிகப்பெரிய நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். ஏகப்பட்ட டீலிங் போயிட்டு இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளே என்ன நினைக்கிறோம், எப்பா அவர் குற்றவாளினா உள்ளே தூக்கி போடுப்பா, சும்மா எவ்வளோ நாள்ப்பா உள்ளே வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி தோணும். முதல்ல senthilbalaji மேலே மக்கள்கிட்ட ஒரு கோபம் வருது, என்னங்க ரொம்ப ப படிச்சுட்டு இப்போ என்ன ஒன்றரை வருஷம் ஆனோன்னா என்னங்க அது செந்தில் பாலாஜியா, என்ன எப்போ பார்த்தாலும் இதே பேசிட்டு பிஜேபி இவங்களும் முதல்ல பிஜேபியும் திமுகவும் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுதுன்னாங்க, அப்புறம் இல்லை இல்லை உள்ளே வச்சதுனால அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா senthilbalaji உள்ளே விடக்கூடாதுன்னு பிஜேபி ரொம்ப தீவிரமாக நினைக்கிறாங்க. இடி வச்சு பண்ணுறாங்க. ஏன்னா இடியோடைய கடந்த கால ரெக்கார்ட்லாம் பார்க்கும்போது இவங்க எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணுறது தெரிஞ்சு போச்சு. அங்கித் திவாரி பணம் வாங்கினது, இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மாட்டினது, இதெல்லாம் வைத்து இடியுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகி இருக்குது. நம்பவும் சொல்ல மக்கள் சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் எல்லாம் சொல்லிடுச்சு. அதனால் senthilbalajiக்கு நாளைக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.